நான் எத்தனையோ சமயங்களில் சொல்லியிருக்கிறேன், நம்முடைய கடினப்பட்ட பல பொழுதுகளில் இறைவன் அப்படியே தஃப்சீர் வழியாக, குர்ஆன் வழியாக வந்து பேசுவான் அப்படிங்கிறத நான் பல சமயம் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இன்னைக்கு என்கிட்ட இறைவன் பேசினான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான அத்தாட்சி தான் இந்த விஷயம். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியாருக்கு கவலையோ துன்பமோ ஏற்படும் போது இந்த பிரார்த்தனையை செய்தால் இறைவன் அந்த பிரார்த்தனையை கேட்காம இருந்ததில்லை, அந்த துன்பத்தை மாத்திட்டு மகிழ்ச்சியை தராமல் இருந்ததில்லை அப்படிங்கிற கேரண்டியான அவ்வளோ பவர்ஃபுல் ஒரு பிரார்த்தனையை சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ஒரு அடியாருக்கு கவலையோ துன்பமோ ஏற்படுதா, அப்போ கேட்க வேண்டிய பிரார்த்தனை இதுதான். இறைவா, நான் உன் அடிமை, உன் அடிமையின் மகன், உன் அடிமை பெண்ணின் மகன். என் முன்னெற்றி ரோமம் உனது கரத்தில் இருக்கிறது. உனது முடிவே என்னில் நடக்கிறது, உனது தீர்ப்பே என்னில் நியாயமானது. உனக்கு நீயே சூட்டிக்கொண்ட பெயர்கள் அல்லது உன் படைப்புகளில் யாருக்காவது நீ கற்றுக் கொடுத்த பெயர்கள் அல்லது உன் வேதத்தில் நீ அருளிய பெயர்கள் அல்லது உன்னிடம் உள்ள மறைவான ஞானத்தில் நீ தேர்ந்தெடுத்து கொண்ட பெயர்கள், ஆக உனக்குள்ள அத்தனை பெயர்களால் உன்னிடம் நான் கோருகிறேன். என் உள்ளத்தின் வசந்தமாக, என் இதய ஒளியாக, என் கவலையின் தீர்வாக, என் துக்கத்தை நீக்கக்கூடிய அருமருந்தாக திருக்குரானை ஆக்கித் தருவாயாக என்று பிரார்த்தித்தால் ஆமீன். அப்படி பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா அவரது கவலையையும் துக்கத்தையும் போக்கி அதற்கு பகரமாக அவர்களுக்கு மகிழ்ச்சியை வழங்காமல் அல்லாஹ் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த பிரார்த்தனையை அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக நாமும் கற்றுக்கொள்வோம், மேலான சுவனத்தின் பாக்கியத்தை பெறுவோம். எந்த கவலை மனசுல இருந்தாலும் அது இப்படிங்கிறதுக்குள்ள கலைஞ்சு போய் இந்த பிரார்த்தனையின் பொருட்டால் நமக்கு வல்ல ரஹ்மான் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.